Anthakakavi Peravai கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். நம்மளுடைய வாழ்க்கையில எத்தனை செல்வங்கள் பெற்றிருந்தாலும் நம்ம அப்பாடான்னு சொல்றது எது அப்படின்னு சொன்னா நோய் இல்லாம இருக்கிறது தான். ஒரு மனுஷன் என்னைக்கு நோய் இல்லாம இருக்கிறானோ அதுதான் அவன் பெற்ற பெரும் செல்வம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். எத்தனை வாழ்க்கையில வளர்ச்சி வந்தாலும் அதை விவேகசிந்தாமணி அருமையா ஒரு மனுஷனுக்கு எது ரொம்ப ரொம்ப முக்கியம், அவன் உடல் நலத்தை எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லுது. அரும்பு கோணிடில் அதுமணம் குன்றுமோ, கரும்பு கோணிடில் கட்டியும் பாகுமாம், இரும்பு கோணிடில் யானையையும் வெல்லலாம், நரம்பு கோணிடில் அதற்கு நாம் என் செய்யோம். அரும்பு தன்னுடைய இயல்பை இழந்துருச்சு ஏதோ ஒரு காரணத்தால அப்படின்னா அதனுடைய மனம் குன்றாது. கரும்பு குன்றி போச்சு அப்படின்னா, கோணிடுச்சு அப்படின்னா அது வெள்ளமாகவோ பாகுவாகவோ நம்ம ஆக்கிடலாம். இரும்பு கோணிடுச்சுன்னா அதை அங்குசமா பயன்படுத்தி யானையை கூட நம்ம வெல்லலாம். ஆனா மனுஷன் உடல்ல எத்தனையோ உறுப்புகள் இருந்தாலும் நரம்பு மட்டும் அவனுக்கு சரியில்லை, அதுல ப்ராப்ளம் வந்துருச்சு, அதுல பிரச்சனை வந்துருச்சுன்னா அவனுடைய வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். இதை விவேகசிந்தாமணி ரொம்ப எளிமையா சொன்னாலும் நம்மளுடைய வாழ்க்கையில உடல் தான் மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்றியமையாதது. அதை உடல்நலம் பேணல் அப்படிங்கிறத எல்லோரும் கவனித்து நோய் நொடி இல்லாம வாழ்றதுக்கு விவேகசிந்தாமணி வழியாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.